காலையில எங்க போனா? காலையில எந்திரிச்சு காப்பி குடிக்கலன்னா நமக்கு தலை வலிக்க ஆரம்பிச்சிருது. எங்க போய் தொலைஞ்சா? காலையிலே ஊரு கதை பேசலன்னா அவளுக்கு தூக்கம் வராது. ஊர் ஊரா போய் கதை பேசிட்டே இருப்பா. ஒரு நாள் காலை உடைச்சாதான் சரி வரும். வரட்டும் வரட்டும்.
என்னையா எந்திரிச்சிட்டியா?
ஏண்டி காலையில எந்திரிச்சவன காப்பி குடிக்கலாம் எனக்கு தலை வலிக்கணும் உனக்கு தெரியாதா? ஒழுங்கா காப்பி போட்டு வைக்க முடியா? ஏண்டி காப்பி போடாம எங்கடி போய் ஊரு சவாரிட்டு வர?
ஏதோ ஊர் சோறு வரனா? ஏயா வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்ல, தண்ணி பிடிக்கலாம்னு சொல்லி தண்ணி குழாய்க்கு போனா அங்க அவ்வளவு பேர் நிக்காளுவ. உனக்கு என்ன அதை பத்தி கவலை? நான் தானே போய் அலையறேன். அசால்ட்டா ஊர் சோறுட்டு வரேன்னு சொல்ற.
ஐயோ, காலையில இவகிட்ட வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டுமே.
பேசியா? இப்ப பேசு. நீ போய் தண்ணி பிடிச்சிட்டு வரியா?
எது நானா? ஏண்டி எங்க போனேன்னு தாண்டி கேட்டேன்.
நீ அப்படியா கேட்ட? எங்க போய் ஊர் சோறுட்டு வரேன்னு தானே கேட்ட?
ஆமா, காலையில வீட்டுல தேடி பார்த்தேன், ஆள் இல்ல, காப்பியும் இல்ல, அதனால அப்படி பேசுறேன்.
ஆ பேசுவ பேசுவ, இன்னும் கொஞ்சம் விட்டா ரொம்ப பேசுவ.
சரி சரி விடுடி, காலையிலே ஆரம்பிக்காத. சரி இப்ப காப்பி போடுறியா இல்லையா?
தண்ணி இல்லாம ஒரு வாய் காப்பி குடிக்க முடியாது. நான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரேன்.
அப்போ இன்னும் தண்ணி பிடிக்கலையா?
அதான் சொன்னலையா, அடி பொம்பளை நிறைய பேர் நிக்காவ, நான் தான் ஏழாவது ஆளு. இன்னும் நாலு பேர் பிடிச்சுக்கிட்டு இருக்காவ. நம்ம மெதுவா தான் பிடிக்க முடியும்.
அப்போ இங்க என்னடி வேலை? போய் அடி பம்பிட்டு நிக்க வேண்டியதானே?
எனக்கு தெரியும், உன் வேலையை பாரியா.
சை, ஒரு வாய் காப்பிக்காக இவகிட்ட என்ன ஏச்சி வாங்க வேண்டியிருக்கு. என்ன நம்ம பொழப்பு இப்படி ஆயிப்போச்சு. பேசாம நம்ம ஊர்ல ஒரு டீ கடை வச்சிட வேண்டியதான்.
என்ன மொட்டையா, என்ன உன் வீட்டுல ஒரே சத்தமா இருக்கு?
நான் வந்துட்டான் காலையிலே. ஊருக்குள்ள எவ்வளவு வீடு இருக்கு, அங்கெல்லாம் சத்தம் கேட்டா போக மாட்டான். என் வீட்டுல சத்தம் கேட்டா மட்டும் வந்துருவான்.
என்ன மொட்டையா, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்க.
ஏல காலையில என் வீட்டுல மட்டும் சத்தம் கேட்டா ஓடி வந்துடுறிய, அடுத்த வீட்டுல எல்லாம் சத்தம் கேட்டா ஏன் வர மாட்டேங்க?
<laughs> ஏன்னா நீ அடுத்தவன ஒன்னாடா? சொல்லு, ஏன் கத்திக்கிட்டு இருந்த?
எல்லாம் ஒரு வாய் காப்பிக்காக தானே.
என்னல உன் பஞ்சாயத்து இன்னும் காப்பி போடலையா?
அதை கேட்டதுக்கு தான் அந்த கிளி கிழிச்சிட்டு போறா.
என்னல அப்ப உங்க வீட்டுல இன்னும் காப்பி போடலையா?
ஏல நீ கேக்குறத பார்த்தா எங்க வீட்டுல காப்பி போட்டு போவான்னு சொல்லி தான் வந்திருப்ப போல் இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல.
ஆ ஆ தெரியுது தெரியுது.
இந்த வந்துட்டார்ல, காலங்காத்தாலே வீட்டு வாசலுக்கு வந்துருவாரு. இந்த ரெண்டும் ஒன்னா சுத்துற வரைக்கும் ரெண்டுமே உருப்பட போறதில்ல. தினமும் காலையிலே வீட்டுக்கு வந்து வேலைக்கு போமா வேலைக்கு போமான்னு கேட்பாரு. ஆனா வீட்டுக்கு ஒரு பத்து பைசா வந்தது கிடையாது இது வரைக்கும். என்ன செல்வராஜனே, என்ன காலையில இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு வேலை இருக்கு, அதான் மொட்டையனை கூட்டு போலான்னு வந்தேன்.
தினமும் இதான் சொல்றாரு, வேலை வேலைன்னு சொல்றாங்க. ஆனா எங்க போறாங்க எங்க வராங்கன்னு ஒண்ணும் புரியல.
ஏண்டி காப்பி போட போறியா இல்லையா?
இருவே, காப்பி பண்ணணும்னா போய் தண்ணி பிடிச்சிட்டு வரணும். நீ போய் பிடிச்சிட்டு வரியா?
என்னம்மா இன்னும் தண்ணி பிடிக்கலையா?
ஆமா செல்வராஜனே,
ஏம்மா நான் வரும்போதே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சே, இனிமே போய் எப்படி பிடிப்ப?
அதான் காலையிலே போய் குடத்தை லைன்லயே வச்சிட்டேன்.
ஏண்டி காப்பி போட ஒரு சொம்பு தண்ணி வருமா? அது கூடவா வீட்டுல இல்ல?
ஏயா ராத்திரி சாப்பிடும் போது இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி கடக்கு கடக்குன்னு குடிச்ச இப்ப பேசுறியா?
ஏண்டா நீ தான் இருக்கிற தண்ணியெல்லாம் குடிச்சியா?
இல்ல நீ வேற சும்மா கடல, காலங்க தலையே வந்துகிட்டு நீ வேற.
ஏண்டா நீ தண்ணியை குடிச்சு விட்டு அந்த பிள்ளை போய் வையிற?
இல்ல எனக்கு என்ன தெரியும்?
நான் தான் சொன்னலையா, தண்ணி இல்ல அளவா குடி அளவா குடின்னு.
ஏய், அது நீ சொம்புல இருக்கிற தண்ணியை சொல்றேன்னு நினைச்சேன்.
சம்பளம் இருக்கிற தனியா வீட்லயே மொத்தமே அவ்வளவுதான் இருந்துச்சு.
அது எனக்கு எப்படி தெரியும்?
தெரிஞ்சிருக்கணும்டா. ஏண்டா வீட்டுல பொம்பளை படுற கஷ்டம் உனக்கு தெரியாதா?
இவன் எதுக்கு என் வீட்டுல காலையில வந்து ஏழரை குடிக்கிட்டு இருக்கான்?
அப்படி சொல்லுங்க செல்வராசனே, வீட்டுல என்ன நடக்குன்னு ஒன்னும் தெரியறதில்ல. வர வேண்டியது, திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது, இதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்கான் ஆளு.
ஆ, நான் சொல்றேம்மா, அவனை தட்டி வைக்கேன்.
எது தட்டி வைக்கியா? ஏம்ல உன் பொஞ்சாதியே உன்னை வீட்டு பக்கம் வர விடுறது இல்ல, அடிக்கடி வெளியே துரத்தி விட்டுறா. நீ என்ன தட்டி வைக்கியா?
ஏய், அது அப்படி இல்லடா. அவ அடிக்கடி வீட்டுக்கு சாணி மொழுவுவா, அதனால நான் வீட்டுல இருக்கிறதில்ல, வெளியே வந்துருவேன்.
இல்ல, உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். நீ என்கிட்டயே காதல் பூசுத்திரியா?
இப்ப எதுக்கு அவியில குத்தி காட்டுதிய? அவிய உண்மையை தானே சொல்றாவ.
இது உண்மையை சொல்றானா? ஏண்டி, அவன் அடுத்த வீட்டுல உள்ள சண்டையில குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கான், அவன் உண்மையை சொல்றானா?
எனக்கு யாராவது சப்போர்ட்டா பேசினா இப்படிதான் பேசுவிய.
எது சப்போர்ட்டா வந்தானா? யாரு இவனா? இவன் மூஞ்ச பாரு, இவன் பார்த்தா சப்போர்ட்டுக்கு வந்த மாதிரியா இருக்கு. அடுத்த வீட்டுல சண்டை மூட்டி விட வந்துட்டு இருக்கான். நீ பாட்டுக்கு தெரியாம பேசாத, ஒழுங்கா போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து காப்பி போடு.
ஆ போடுறாங்க போடுறாங்க. ஏ செல்வராசனே, அவரு கிடக்காரு, நீங்க இருங்க, நான் தண்ணி புடிச்சிட்டு வந்து காபி போட்டு தரேன்.
ஆ சரிம்மா.
எது காப்பி போட்டு தெரியா? ஏண்டி காலையில இருந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வாய் காப்பி போட்டு தர மாட்டேங்க. இந்த உனக்கு வந்து கொஞ்ச நேரம் துணைக்கு வந்து பேசுனதுனால அவனுக்கு காப்பியா?
ஏ முட்டையா, ஏன் இப்படி பேசுற? காப்பி உனக்கு வந்தா என்ன, எனக்கு வந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
இல்ல, இது என் வீடா உன் வீடா?
ஏய், இது நம்ம வீடுடா.
எது நம்ம வீடா? என்னல சொல்லுத?
ஆமால, நீ என் நண்பன், அது என் தங்கச்சி, அது என் வீடு தானே.
சோபா, நான் கூட என்னென்னமோன்னு நினைச்சிட்டேன்ல.
என்ன நினைச்ச?
அது ஒன்றும் இல்லை, சரி வா. சரி உண்மையை சொல்லு, உன் வீட்டில் காப்பி தரலன்னு சொல்லி தானே இங்கே வந்த?
அது எப்படி உனக்கு தெரியும்?
இல்லை சொட்டையா, உன்னை சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா? உன் பொஞ்சாதிட்ட காப்பி கேட்டிருப்ப, அவ காலையிலே விளக்க மாத்த கொண்டு சாத்திருப்பா. அதனால யார் வீட்டில் காப்பி கிடைக்கும்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்திருப்ப. என் வீட்டில் சத்தமா இருந்திருக்கும், உடனே என் வீட்டுக்கு வந்துட்ட, அதானே?
என்ன அப்படியே சொல்றான்? ஏய், அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும்ல எல்லாம். இருந்தாலும் என் பொஞ்சாதி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. நாளைக்கு உன்னை எங்கேயா பார்த்தானா செல்வராஜன் இருக்காருன்னு சொல்லி ஊர் வம்ப இழுப்பா, நீ சப்போர்ட்டுக்கு வருவேன்னு நினைச்சிட்டு பார்த்து சூதுவாதனமா இருந்துக்க. இதுக்கு பயந்து தான் என் பொஞ்சாதி கிட்ட நான் எதுக்குமே சப்போர்ட்டுக்கு போறதில்ல.
என்னல சொல்லுத? ஊர் வம்பெழுப்பாளா?
<laughs> ஆமால, என் பொஞ்சாதி ஒரு வாட்டி சப்போர்ட் பண்ணணும் ஏன் காலம் ஃபுல்லா எதிர்பாப்பா, பாத்துக்க.
இது தெரிஞ்சிருந்து நான் உன் பஞ்சாதிக்கு சப்போர்ட்டே பண்ணியிருக்க மாட்டேனே. பேசாம முத்துராம வீட்டுக்கே போயிருக்கலாம். அங்க போனா வள்ளி உடனே காப்பி கொடுத்துருப்பா.
அப்புறம் எதுக்குல என் வீட்டுக்கு வந்த?
தினமும் முத்துராம வீட்டுக்கே போறோமே, இன்னைக்கு ஒரு நாள் உன் வீட்டுக்கு வரலான்னு வந்தேன்.
என்னல அப்போ உன் வீட்டுல ஒரு நாளும் காப்பி குடிக்கவே இல்லையா?
எங்க காப்பின்னு கேட்டா விளக்கமாறு எடுக்கா. அதான்.
விளக்க மாத்த எடுத்தா என்ன அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லி காப்பி கேட்க வேண்டியதானே?
ம் ம் நானும் ஆரம்பத்தில் அப்படிதான் நினச்சேன், காப்பி கேட்டு அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு. ஆனால் அடி மட்டும்தான் உழுது, காப்பி கிடைக்கவே மாட்டேங்குது.
அட பாவமே, என்னல உன் நிலைமை என்னோட மோசமா இருக்கு.
அதான் அவகிட்ட காப்பி கேட்கறதையே விட்டுட்டேன். இப்பெல்லாம் காப்பி வேணும்னா முத்துராம வீட்டுக்கு போயிடுவேன். இன்னைக்கு ஒரு மாற்றமா உன் வீட்டுக்கு வந்தேன், வந்து மாட்டிக்கிட்டேன்.
என் வீட்டுக்கு வந்தது தப்பு இல்லல, என் பொஞ்சாதிக்கு ஜாதகமா பேசின பத்தியா, அதான் தப்பு. இனி அவ உன்னை எங்க பார்த்தாலும் நீ அவளுக்கு சப்போர்ட்டா பேசணும்னு சொல்லி ஊர்வம்பெல்லாம் இழுப்பல, அநியாயமா வந்து மாட்டிக்கிட்டீல.
இது தெரிஞ்சிருந்தா அந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன்டா.
சரி சரி விடு, உன் தலையெழுத்தை யாரும் மாத்த முடியும். வா, ஒரு வாய் காப்பியை குடிச்சிட்டு வா, வேலைக்கு போவோம்.
என்ன என்ன செல்வராஜனே,
ஏய், உன் பொஞ்சாதி கூப்பிட்ட மாதிரி இருக்குடா.
கூப்பிட்ட மாதிரி இல்லல, உண்மையிலே கூப்பிட்டுருக்கா. எங்கேயோ சரவல் இழுத்துட்டா உன்னை கூப்பிடுவா போ.
ஒரு வாய் காப்பிக்காக என்ன பாடுபட வேண்டியிருக்கு.
காப்பிக்காக தப்பான வீட்டுக்குள்ள காலை வச்சிருக்கடி மாப்பிள.
என்ன செல்வராஜனே, இங்க வானே.
இல்லை மொட்டையா, உன் பஞ்சாயத்தால திரும்ப திரும்ப கூப்பிடுறா.
திரும்பாம அப்படியே ஓடிரு, திரும்பினா மாட்டிக்குவ.
செல்வராஜனே இங்க பாருனே.
ஐயோ, விடமாண்டா போல் இருக்கே.
இல்ல திரும்பாத திரும்பாத திரும்பாதல.
என்னம்மா?
அது ஒண்ணும் இல்லனே, நான் அஞ்சாவது குடமா தான் வச்சுட்டு வந்தேன். அவ்வளோ கடைசியில என் குடத்தை போட்டு நீங்க கடைசியா தான் வந்தீங்கன்னு சொல்றாள். வாங்கண்ணே என்னன்னு கேட்போம்.
நான் சொல்லல, பாத்தியா மாட்டினியா? போ போ.
வானே போவோம்.
ஏம்மா, என் பொஞ்சாதி என்னை தேடிக்கிட்டே இருப்பாம்மா, நான் வரேம்மா.
என்ன என்ன என்ன
போதும்டா, ஒரு கிளாஸ் காப்பிக்காக படாத படலாம் பட முடியாது. இனிமே இந்த காப்பி குடிக்கிற பழக்கத்தை மாத்தணும்.
மாத்தாத, மறந்துரு.
யோ, நீயாவது வாயா.
ஏண்டி நீ ஊர்ல போய் வம்பிழுத்துட்டு வருவ, அடி வாங்குறது மட்டும் நானா?
ஆமா, என்கிட்ட மட்டும் வீரத்தை காட்டு, ஊருக்காரங்களை பார்த்தா பம்மீரு.
ஏண்டி செவனேன்னு இருக்கிற ஊர் மக்கள் கிட்ட போய் நான் எதுக்கடி சண்டை போட போறேன்?
ஏயா வாயா, ஒரு வாட்டி என்னன்னு வந்து கேட்டு போ.
ஆ கேட்கறேன் கேட்கறேன் போடி. எனக்கு என்ன வேற வேலையா இல்ல, நான் செல்வராஜ் கூட வேலைக்கு போறேன். இல்ல செல்வராஜ் இரு, நானும் வரேன்.
போயா போ, இனிமே வீட்டு பக்கம் வந்துடாத.
நீ இருக்கிற பக்கம் திசை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
போ போ, இனிமே காப்பி வேணும் சோறு வேணும்னு சொல்லி வீட்டுக்கு வந்து சோத்துல வசத்தை வச்சு விடுவேன்.
ஆமா, இனிமே தான் சோத்துல வசம் வைக்கணுமாக்கும். நீ வைக்கிற சோறே அப்படிதாண்டி இருக்கு.
ஏய், நீ தாண்டா உண்மையான சிநேகிதன். எனக்கு காப்பி தரலன்னு நீ வந்த பத்தியா? எதுக்கு தான் மொட்டையும் வேணுங்கிறது.
ஆ கிழிச்சாங்க, மூடிட்டு போ.
சரி வா, வெளியில எங்கேயாவது குடிப்போம்.
இருக்கவே இருக்காண்டா என் முத்துராமே, நான் அவன்கிட்ட போய் குடிப்பேன்டா.
ஆமா வா போவோம்.
இவங்கெல்லாம் ஒரு ஆம்பளை, வீட்டுல ஒரு பொம்பளை தனியா சண்டை போடுறானே கூட வராங்களா? என்ன ஆம்பளைகளோ தெரியல. இருக்கட்டும், அவ்வளோல போய் வச்சுக்கிறேன். அஞ்சாவது குடத்தை வச்சா கடைசியில தூக்கி போட்டிருக்காளோல, அவ்வளோலாம் நல்லா இருப்பாளோல? அவ்வளோ தண்ணி பிடிச்சிட்டு போகும்போது அவ குடம்லாம் கீழே உழ.